ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு.
நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
நாம் அனைவரும் சேவையின் களத்தில் இருக்கின்றோம். நமது சேவைகள் நல்ல பலனை அளிக்க வேண்டுமென்றால் நமது அதிர்வலைகள் மிகுந்த ஆன்மீகமானவையாக, மிகுந்த தூய்மையானவையாக, மிகுந்த சக்தி வாய்ந்தவையாக இருக்க வேண்டும். நாம் ஓரிடத்தில் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கிருக்கும் அதிர்வலைகள் மிகுந்த தூய்மையானவையாக இருக்கும் என்றால் தேவகுலத்தின் ஆத்மாக்களும் இன்ன பிற தூய ஆத்மாக்களும் அந்த இடத்தை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். அது சேவை நிலையமாக இருக்கட்டும் அல்லது நாம் எங்காவது மிகப்பெரிய சேவை செய்ய போகிறோம் என்றாலும் நமது அதிர்வலைகளை தூய்மையாக வைக்க வேண்டும். சேவை செய்வதற்கு முன்னதாக அந்த இடத்தின் அதிர்வலைகளை மிகுந்த சக்தி வாய்ந்தவையாக ஆக்கிவிடுவோம். அதற்கான விதிமுறை என்னவென்றால் நாம் சதா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றை எதிர்பார்த்து எனக்கு தான் வாய்ப்பு கிடைக்க வேண்டும், இவருக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு தானே கொடுத்திருக்க வேண்டும், இவருக்கு ஏன் கொடுக்கப்பட்டது, இப்படிப்பட்ட விஷயங்களால் மோதலில் ஈடுபடக்கூடாது, மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது. சிலரிடம் கோபித்து கொள்ளக்கூடிய மிகுந்த அழுக்கான பழக்கம் இருக்கிறது. பகவானுடைய குழந்தைகளே கோபித்துக் கொள்கிறார்கள் என்றால் நான்கைந்து பேர் அவர்களை சமாதானப்படுத்துவதிலேயே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால் அங்கிருக்கும் அதிர்வலைகள் நன்றாக இருப்பதில்லை. நாம் இந்த காரியத்தை செய்யக்கூடாது. நாம் பாபாவின் காரியங்களை வெற்றி பெறச் செய்வதற்காக வந்திருக்கிறோம். நாம் அவற்றில் ஒருபோதும் எங்குமே தடைகளை ஏற்படுத்தக்கூடாது. எனவே மோதல்களை தவிர்ப்போம். நமது மனநிலை ஒரே சீரானதாக இருக்க வேண்டும். சேவைக்கு யார் கருவியாக ஆகியிருக்கிறார்களோ அந்த நிமித்தமானவர்களும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னவென்றால், சேவைகளின் வெற்றியானது நமது ஒற்றுமை மற்றும் ஒரே சீரான மனநிலையின் மீதுதான் ஆதாரப்படுகிறது. நாமே கருத்து வேறுபாடுகளில் மாட்டிக்கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால் ஒத்த கருத்துடைய ஒற்றுமையான அரசாட்சியை எவ்வாறு படைக்கப் போகிறோம்? நாம் பிறருக்கும் ஒரே வழியை காட்ட வேண்டும், ஒருவரது வழியை பற்றி கூற வேண்டும். நாம் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் அதனை பிறருக்கு கூற இயலாது. ஒற்றுமையாக இருப்பதற்காக ஒருவரது வழிப்படி நடந்து கொண்டே செல்வோம். அந்த ஒருவர் யார் என்றால் அவரை நாம் ஜென்ம ஜென்மங்களாக நேசித்து வந்தோம். அவர் நமது மிகுந்த சுப சிந்தனையாளர் ஆவார். அவர் நமக்கு அனைத்தையும் கொடுக்க வந்திருக்கிறார். பொதுவாக உலகில் யாருமே மற்றவர்களுடைய கருத்துப்படி வாழ விரும்புவதில்லை.
இவ்வாறு மனிதர்களுடைய கருத்துக்களில் வேறுபாடுகள் இருக்கின்றன. மனிதர்கள் கூறும் வழியில் சுயநலமும் கலந்திருக்கிறது. ஆனால் நமக்கு யார் உயர்ந்த வழியை சொல்கிறார்? அவரோ நமது பரம நன்மையாளர். அவர் நமக்கு அன்பை வழங்க வந்திருக்கிறார். அவர் தனது சேவையின் களத்தில் நமக்கு ஒரு பங்கை கொடுத்திருக்கிறார். உடலால், மனதால், பொருளால் எனது இந்த காரியத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கள், அப்போது நீங்கள் உயர்ந்த அதிர்ஷ்டத்துக்கு அதிகாரியாகி விடுவீர்கள் என்கின்றார். எனவே கவனம் செலுத்துவோம். எந்த ஒரு விஷயமாகட்டும், காரணம் எதுவாகவும் இருக்கலாம், ஒருபோதும் நம் மனநிலையை சீர்குலைத்து கொண்டு அங்கிருக்கும் அதிர்வலைகளை சீர்கெடுத்து விடக்கூடாது. சிலர் மனஸ்தாபங்களின் காரணத்தால் இவ்வாறு கூட கூறுகிறார்கள், பார்த்து கொள்ளலாம், இவர்கள் இந்த விஷயத்திற்காக அதிகமாக உழைக்கிறார்கள், ஆனால் இந்த சேவை ஒன்றும் வெற்றியடைய போவதில்லை, எப்போதும் இவர்களிடமே சேவை சொல்கிறார்கள், என்னிடம் கூறுவதில்லை, பார்த்து கொள்ளலாம், எதுவும் வெற்றியடைய போவதில்லை என்றெல்லாம் நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட எதிர்மறையான அதிர்வலைகள் அந்த சூழலை பலவீனமானதாக ஆக்கிவிடுகின்றன. யார் புரிந்து கொள்ளக்கூடியவர்களோ, நல்ல புத்திசாலிகளோ, யார் பாபாவின் உண்மையான உதவியாளர்களோ, அவர்கள் எப்படிப்பட்ட சூழலிலும் ஒரே எண்ணம்தான் வைப்பார்கள். யார் சேவை செய்தாலும் சரி, யார் நிமித்தமாக ஆக்கப்பட்டிருந்தாலும் சரி, யார் தனது செல்வத்தை ஈடுபடுத்தியிருந்தாலும் சரி, இது நம் அனைவரது சேவையாகும். இதில் கிடைக்கும் வெற்றி நம் அனைவரது வெற்றியாகும். தேவ குலத்தின் ஆத்மாக்களை கவர்ந்தெழுப்பது நமது பரம கடமையாகும். இந்த சேவை நன்றாக நடைபெறட்டும் என்று அனுதினமும் அமைதியாக அமர்ந்து அந்த சேவை நடக்கும் இடத்திற்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வோம். நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன். பாபாவின் சக்தி வாய்ந்த கிரணங்கள், தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. பின்னர் எனது நெற்றியிலிருந்து, கண்களிலிருந்து வெளிப்பட்டு சேவை நடக்கும் அந்த இடத்திற்கு சென்றடைகின்றன. அந்த இடம் தூய அதிர்வலைகளால் நிறைந்து கொண்டிருக்கிறது. நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். பாபாவின் சக்திகள் என்னில் நிறைந்து எனது நெற்றியிலிருந்து வெளிப்பட்டு சேவை நடக்கும் இடத்திற்கு செல்கின்றன. அந்த இடமே சார்ஜ் ஆகி கொண்டிருக்கிறது. அங்கே வரும் ஒவ்வொருவரும் சார்ஜ் ஆகி விடுவார்கள். அவர்கள் தனது தேவ சொரூபத்தை கண்டறிந்து விடுவார்கள். அவர்கள் பாபாவை சந்திப்பார்கள். எனவே இன்று முழு நாளும் இந்த இரண்டு பயிற்சிகளை மேற்கொள்வோம். மேலும் நாம் பாபாவின் மிக நல்ல குழந்தைகள் என்ற நினைவில் நிலைத்து விடுவோம். ஓம் சாந்தி.